ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் இந்த ஆடி வெள்ளி முதல் வாரத்தை நான் எப்படி பூஜை பண்ணேன் குலதெய்வத்துக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான வழியில் எப்படிலாம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி வீடியோவில் காமிக்க போகிறேன். நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறது தான் காமிக்க போகிறேன். இப்போ நிலவாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். ரெண்டுமே அகல் விளக்கு தான், பித்தளையில் தான் ஏற்றணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு எலுமிச்சைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் பூவு தூபம் போட்டு வச்சுருக்கேன். அதேமாதிரி பூஜை ரூமில் சாமிக்கு ரொம்ப அம்மனுக்கு உகந்த ஒரு சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன், அண்ட் பாயாசம் வச்சுருக்கேன். உள்ளே ஒரு ஒரு அஞ்சு விளக்கு கீழே ஏற்றி வச்சுருக்கேன் அம்மன் கிட்ட. மெயினாக வந்து அம்மன் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு தானே இந்த பூஜை குலதெய்வத்துக்கு. ஸோ அதனால் வந்து அஞ்சு விளக்கு வந்து குலதெய்வத்துக்கிட்ட ஏற்றி வச்சுருக்கேன். வெப்பலை வேப்பலை வந்து நிறைய வச்சுருக்கேன் மேலே. அதெல்லாம் அது அந்த வீடியோ வந்து நான் எடுக்கலை, அடுத்த வீடியோவில் வரும் உங்களுக்கு. இப்போ வந்து பழத்துக்கு வந்து எனக்கு வாழைப்பழம் கிடைக்கல. ஸோ என்ன பண்ணேன்னா எலுமிச்சை பழம் வச்சுருக்கேன். இது வரைக்கும் நான் இவ்வளோ சிம்பிளாக தாங்க நான் பண்ணியிருக்கேன். ரொம்பலாம் கஷ்டப்படல, எதுவுமே நான் மெனக்கெட்டு எதுவுமே பண்ணல. எப்பயுமே ஆஸ் யூஷுவல் பண்ணுற மாக்கோலம் போட்டு வச்சுருக்கேன். சக்கரை பொங்கல், வா பாயாசம் நல்லா வந்து கற்பூரம் போட்டிருந்தேன். வீடு ஃபுல்லாக தூபம் காமிச்சிருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருந்துச்சு எனக்கு. அதை தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணி வச்சு ஒரு தண்ணி வச்சா கூட கடவுள் அதை கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இன்றைக்கி மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மன் படம் போட்டிருந்தாங்க. இதை பார்த்துக்கிட்டே இன்றைக்கி டே ஏதோ இந்த பூஜைலாம் பண்ணதுனால ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சுங்க. எனக்கு எப்பயுமே ஒரு ஹேபிட் இருக்குது, விளக்கு ஏற்றிட்டு பூஜை பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன்னா நான் தூரமாக உட்காந்துப்பேன். தூரமாக இருந்துக்கிட்டு அந்த விளக்கை பார்க்கும்போது அது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நான் அந்த பிக்சர் இப்போ ஆட் பண்ணுற பாருங்களேன். அது பார்க்கும்போதே ஏதோ அந்த விளக்கோட அசைவே இல்லாமல் சில டைம் இருக்கும், சில டைம் நல்லா அசைஞ்சு எரியும். அதுக்குள்ளே ஏதோ கடவுள் நம்மளுக்கு அந்த ஒளி ரூபமாக பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்க மாதிரி இருக்கும். எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல்
சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த ஃபோட்டோ அரேஞ்ச் பண்ணி அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை மறக்காமல் பார்த்துக்கோங்க. பாய், டேக் கேர் செல்லக்குட்டீஸ்.